ஹலோ வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நடுபழனி அப்படின்னு அழைக்கப்படுகிற ஒரு கிராமத்தில் இருக்க அழகான முருகர் கோயிலுங்க. சூப்பரான இந்த முருகர் கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம நேஷ்னல் ஹைவே, அதாவது சென்னை திருச்சி நேஷ்னல் ஹைவேல மேல்மருவத்தூருக்கும் அச்சரப்பாக்கத்துக்கும் நடுவில் லெஃப்ட் எடுக்கணுங்க. அதாவது மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டருக்கும் அச்சரப்பாக்கத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கும் முன்னாடி இருக்குது ஒரு ஆர்ச் இருக்குங்க. நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். கூகுள் மேப்லேயும் ஈஸியாக லொக்கேட் பண்ண முடியும். அங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா பல ஆலமரங்கள் சூழ்ந்த ஒரு அழகான இயற்கை சூழலில் ஒரு முந்நூற்றி ஐம்பது அடி உயரமுள்ள மலையில் ஒரு குன்றில் அழகாக இந்த மரகத தண்டாயுதபாணி கோயிலை பார்க்கலாங்க. உள்ளே போகும்போதே விநாயகர், ஆஞ்சநேயர், இடும்பன் அப்படின்னு எல்லாரையும் தரிசிச்சுக்கிட்டு ஒரு நூற்றி இருபத்தெட்டு படி ஏறினோம்னா இந்த கோயிலை ஈஸியாக அடையலாங்க. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாகனத்தில் போகிறதுக்கான வழியும் இருக்குங்க. மேலே ஏறும்போதே இடது பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த சரவண பொய்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி இருப்பாங்க. கார்த்திகை பெண்கள், ஆறு கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை வளர்ப்பது போன்ற ஒரு அமைப்பு. அதை பார்த்துக்கிட்டே அப்படியே நீங்கள் மேலே போகலாம். மேலே போகும்போதே நீங்கள் வந்து திருப்பூர் சிதம்பரம் சுவாமிகள், வடலூர் ராமலிங்க சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் இவங்களுக்கு எல்லாமே தனித்தனியாக சன்னதி இருக்குது. அவங்களையும் பார்த்துக்கிட்டு மேலே போகலாங்க. இந்த கோயிலை உருவாக்கினது பார்த்தீங்கன்னா முத்துசுவாமி சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கோயிலை உருவாக்கி இருக்காரு. தனி ஒரு மனிதனின் முயற்சியால் உருவான இந்த அழகான கோயிலை கண்டிப்பாக பார்க்க வேண்டியது. ரொம்ப பிரசித்தி பெற்ற பல பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் ஸ்தலமாக இதை சொல்கிறாங்க. இந்த முருகர் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐந்து அடி உயரம் வெளியே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வாகனங்கள் போகிற மேற்கு பாதையில் இந்த அமைப்பு இருக்குது. இது மலேசியா முருகரை நினைவுபடுத்தும் வகையில் இருக்குங்க. கோயிலோட டைமிங் பார்த்திங்கன்னா morning seven thirty to afternoon twelve வரைக்கும், அதே மாதிரி ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிலேருந்து செவன் தேர்ட்டி வரைக்கும் இருக்குங்க. இந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணிட்டு போகிறது நல்லது. அதுக்கப்புறம் இங்கே நாங்கள் போகும்போது இந்த அன்னதானமும் நடந்துகிட்ருக்கு. இங்கே ஒரு அன்னதான கூடம் இருந்தது. அப்ராக்சிமேட்டாக டுவெல் டு ஒன் ஆஃப்டர்நூன் அங் இங்கே அன்னதானமும் போடுறாங்க. ஸோ மற்றபடி கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை இந்த கோயில் ரொம்பவே பிர பிரதிஷ்டி பெற்றது. Thank you.